அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, கரண்ட் போயிட, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா. தலைமாட்டு சைடு நல்லா மாட்டுறா. ஏய், தூக்கி விட்டு மாட்டுறா.
தூக்கி என்ன மாட்டேன்?
ஏய், இந்த பாரு ஏய், இங்கிட்டு வாடா.
ஐயோ, உன்கிட்ட பெரிய நோயா போச்சு. எதடி செய்யணும்?
அட கரண்ட் பையில எல்லாம் கீழே விழுவுதுடா.
எதை எதை பிடிக்க சொல்ற?
ஏன்டா ஏற்பட்ட பையில இந்த மேக்கப் திங்ஸ் எல்லாம் போய் அங்க போய் வச்சுக்கோடா, போடா.
என்ன? ஐயோ, கேட்டு போயிடலாம்.
இந்தா எதுல வைக்கிற?
எங்க வைக்கிறீ? எந்த எனக்கு கைய புரியல, கைய புரியல.
அங்க போய் ஆடாதடா, ஆடாதடா, ஆடாதடா. அட என் கிறுக்கு பையன். இதுல சாமி ரூம்டா. அட அங்க போடா, அங்க போடா, முதல்ல அங்க போடா.
எதடி போய் சொல்றேன்? இது தொந்தரவா தொந்தரவா இருக்கு. காலை எழுந்தவன தொந்தரவு. அதை பிடி, இதை பிடி, இதை பிடி, எதை பிடிக்கணும்னு சொல்லு, நான் பிடிக்கிறேன்.
இதெல்லாம் என்னதான் உரம் இருந்தாலும் உங்க மகா கேக்குல.
ஆ, இப்ப பாடு நல்லா இருக்கு, நல்லா இப்ப பாடு நல்லா இருக்கு.
நான் பேசி முடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. போட அங்க வைக்கி போடா, அங்க வாடா போடா.
ஐயோ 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 ஐயோ, இது எதை பிடிக்கணும்? கொண்டா கொண்டா இங்க.
அட நீ போடா முதல்ல. வெறும் எறும்பு. இந்த பிரி.
எதடி விரிக்க சொல்ற? தட்டு வாடி மாவுல நான் தான் சிரிக்கி. எதடி விரிக்க சொல்ற?
அங்கிட்டு போடா, நீ
ஐயோ, இந்தா இங்க விரிச்சிட்டேன்.
போடா, அங்கிட்டு போடா. அந்த சைடு போடா, அந்த சைடு போடா, அந்த சைடு போடா, அந்த சைடு போடா. இல்லனா நீ இந்த சைடு வாடா. இத நல்லா டைட்டா புடுறா.
டைட்டாக தான் பிடிச்சிருக்கேன்.
ஐயோ அம்மா, ஐயோ இடிச்சு போடாதீன்னு சொல்லு.
ஐயோ ஐயோ, மெதுவா மெதுவா. ஐயோ, இவகிட்ட பெரிய நோலா இருக்கு எனக்கு. இந்த அப்படி நான் விரிக்கிறேன்.
ஆ?
நீ என்ன சரியா பிடி சொல்ல, நான் விரிக்கிறேன்.
ஒரு பெட்டு விற்க முடியுதா?
ஐயோ ஐயோ,
நல்லா நல்லா சுருக்கம் இல்லாம பண்ணு.
ஆமாமா, சுருக்கமெல்லாம் நான் விரிக்கிறேன். ஐயோ, அப்படிதான் அடி அடியில் தான் தூக்கி, நீங்க தூக்கி அங்க அங்க தூக்கு, அங்க தூக்கு, நான் காட்டுறேன்.
நல்லா அடியில மாட்டே. ஏ அடியில மாட்டா. தூக்குடா, தூக்குடா.
தூக்கு தூக்கு, ஆ ஆ, மாட்டிச்சு மாட்டிச்சு.
ஆ ஆ அப்படி தூக்குடா. அப்படி சுருக்கம் இல்லாம பண்றா.
ஆ, மாட்டிச்சு.
இந்த மாட்டிச்சா?
சுருக்கமெல்லாம் போயிடுச்சு, சுருக்கமெல்லாம் போயிடுச்சு. ஆமா
போடுறா, மாட்டிச்சாடா?
ஆ, மாட்டிச்சு மாட்டிச்சு.
ஆ
அப்பாடா, இப்போ டைட்டா இருக்கா?
ஆ இல்லடா, லூசா இருக்குது. இங்க பாரு.
லூஸா இருக்கா?
ஆ இங்கிட்டு இங்கிட்டு வா.
நான் என்ன செய்யணும்?
இத மாட்டு, இத மாட்டு. இங்க அடியில அந்த கரெக்டா மாட்டி விடு.
ஆ ஆ, மாட்டிச்சா?
மாட்டிச்சு.
அப்பாடா, சரியா மாட்டா.
சரியா மாட்டே மாட்டே. ஆ அங்கிட்டு போ, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா.
நல்லா உள்ளதான் விடுறாங்க. சரி,
கரண்ட் போயில அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா. தலைமாட்டு சைடு நல்லா மாட்டுறா. ஏய் தூக்கி விட்டு மாட்டுறா.
தூக்கிட்டு தான் மாட்டேன்.
ஏய் இந்த பாரு, கலையுது பாரு, பெட்டு பாரு, கலையுது பாரு.
தூக்கிட்டு தான் மாட்டுறேன்.
இப்படி தூக்கு, அடியில தூக்கு இப்படி.
ஆ, நான் தூக்கிட்டு தான் இருக்கேன், காட்டு.
ஆ இதை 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 இழுத்து விடு, இழுத்து விடு.
ஆ
ஆ ஆ அங்கிட்டு அப்படியே அதே மாதிரி பண்ணி விடு.
ஆ, மாடி.
ஆ, அந்த சைடு அந்த இதுல மாட்டி விட்டியா? அந்த சைடு அந்த ஓரத்துல.
ஆ, மாட்டேன்.
மங்கடா மூளைய புடிச்சிட்டு மாட்டி விட்ட மாட்டி விட்டேங்கிற.
அடாடாடாடே, ஐயோ, இவங்கிட்ட பாடுறாங்க.
இந்த சைடு நடு சைடு வா.
அங்கேயா?
ஆ, அங்கிட்டு இங்கிட்டு வந்து வா. ஏ ஏறாத, படுக்க போட்டு வச்சிருக்க, ஏறுற மேல.
ஐயோ, அப்ப பிரிக்க சொல்லி போட்டேன்.
அதுல ஏறுற. ஆ, அங்கிட்டு பண்ணு பண்ணு அதுல.
இது பண்றேன்.
அட ஏய், சும்மா தொட்டு தொட்டு பார்க்க கூடாதுடா.
பிரிச்சு தான் காட்டுறேன், நான் அதான் விட்றேன் இல்லை.
ஆ, நல்லா மெத்த எங்க வர அப்படி சுருக்கம் இல்லாம விரிக்கணும்.
ஆ ஆ, சரி சரி, அழகா இருக்கு.
ஆ சூப்பர். ஆ
ஆஹா, அப்படியே படுத்து எழுந்துக்கலாம் பாருக்கிறேன். நான் சரி, நான் சரி. ஐயோ, இந்த சேக்கிட்ட ரொம்ப லோன் போட்டா இருக்கானே. கட்டான் கட்டான் வந்து உள்ள விட்டு.
ஏதாவது கட்டினியா?
ஆ, இல்லை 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 இல்லை,
யாரடா கட்டின நீ? உன்னைய நான் ஊடுவாசம் கூட்டி துடைக்க சொன்னேன், அதுக்கேண்டா பதற?
நானா பதறேன்?
ஒரு வேளை ஆடாம செய்யறியா? ஒரு வேளை ஆடாம செய்யறியான்னு கேக்குறேன்.
காட்டிட்டே செய்ய போறேன்.
ஆ, அங்க போடணும் மெத்தைய.
வாங்க, இங்கே கால்கிட்ட கால் இங்கே இல்லையா?
ஆ, இது காலுக்கிட்ட போடணும்னா இல்லை, அதனால நேரா வை.
சரி சரி சரி. ஆஹா, என்ன அற்புதமா இருக்கு.
இந்தா, இதை புடி மடி,
என்ன மடிக்கணும்?
நல்லா அழகா மடி.
மடிக்கிறதும் உள்ள விடுறதும் பிரிக்கிறதும் இதே வேலை. வாயில் அடிச்சாரு.
இப்படி புடிடா. ஏ நல்லா போரு போரு, நல்லா உதறு. எறும்பு எறையா. ஐயோ ஐயோ, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா.
ஐயோ,
இப்போ உதறு. அட உன்னை யாரா அப்படியே
சரி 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 சரி, வரமா.
சத்து கட்டவனே
ஐயோ, கத்தி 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 தான் உனக்கு சத்தியெல்லாம் போயிடுச்சு எனக்கு.
போடு.
இப்போ சரியா படிச்சிருந்தா அப்பா பேண்ட்டும் போயிடுச்சு.
விளக்கமாத்தடு விளக்கமாத்தடு.
விளக்கமா எடுக்கிறதா இதே வேலை போ. ஐயோ, வா வா வா, சீக்கிரம். எப்படி
என்ன அடியில கூட்டுறா?
அடியில் கூட்டமா இருக்கிறதும் கூட்டுறதும்.
உள்ளார போ. அட்டை பட்டியில கிடக்கு உள்ளுக்குள்ள, உள்ளார போ.
ஐயோ,
வெளியே தள்ளு. தட்டி எடுத்துனா தட்டி எடுத்தான்னு வச்சுக்கோ, சூத்து கிளம்பிடும். ஓடி நல்லா என்ன வாட்டு பாட்டு கிடக்கு உள்ளுக்குள்ள.
எல்லாமே கிடக்குள்ள. இன்னும் என்ன கிடக்குது இல்லையே.
நல்லா கூட்டு நல்லா கூட்டு. சந்திரமுகி கூட்டு கூட்டாதடா, நல்லா கூட்டு.
கூட்டு கூட்டு.
ஏய் என்ன கூட்டல் கூட்டுற? அந்த மூலையில கிடக்குதே, மூலையில எடு.
அடாடாடாடாடா,
இப்படி எவனாவது கூட்டுவானாடா? இப்படி இப்படி கூட்டுறா வெளியில.
ஏதா கூட்டு கூட்டு கூட்டு. நீ நவரம்மா நீ. அடா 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 அடா.
நல்லா கூட்டு, துளி கூட தூசி இருக்க கூடாது, கூட்டு.
எங்க போனா எங்க போனா இதே தொல்லை. அதை கூட்டி இதை புடி அதை விரி.
ஏய், நல்லாவே கூட்டல, அடியில போற அட்டைப்பெட்டி இருக்குது, எடு. துணியை தட்டி விட்டுறாத. நல்லா கூட்டு கூட்டு. இன்னும் குப்பையெல்லாம் நிறைய கிடக்கும். கூட்டு கூட்டு.
அம்மா.
உனக்குலாம் என்ன வேலை? உனக்குலாம் என்ன வேலைன்னு வேலை. இதை கூட்ட கூட உனக்கு வலிக்குது.
எல்லாம் கீஞ்சு போச்சு, பேண்ட் எல்லாம் விட்டு போச்சு.
பேண்ட் விட்டு போச்சு.
பேண்ட்டை விட்டு போச்சு.
இங்க.
ஆமா, இப்படி வேகமா கீச்சே நான் விட்டுருச்சு.
ஐயா, ஆமாடா. தையல அவன் சின்னதா போட்டிருக்கேன். அப்புறம் பேண்ட் விடாம என்ன விடும்?
அது நீ கத்த கத்தி கீஞ்சு போச்சு எனக்கு.
ஆ, ஏய், நீ வேலை செய்யறதுக்கு பேண்ட் கிளியறதுக்கு என்னடா ஆச்சு?
அதை குனிஞ்சு குனிஞ்சு செஞ்சாங்க, அவன் கீஞ்சு போச்சு.
நீ நல்லா விட்டு, உள்ளார விட்டு கூட்டு. அப்புறம் தொடச்சா நம்ம நீட்டா துடைக்கணும். அந்த லாஸ்ட் வரைக்கும் விளக்கமாறு போகுதா?
ஆ, போதும். ஒரு அட்டை கிடக்கு உள்ள இருக்க.
ஆ, எடு.
நீட்டமா இருக்க.
ஆ, எடு, நீட்டமா தான் இருக்கு, எடு. சூத்து இல்ல, ஒண்ணு இல்ல, உன்னையெல்லாம் வச்சு நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல. போதும்டா, ஏந்திரே.
ஐயோ, இப்பதான் உள்ள இப்பதான் உள்ள வர முடியுங்க.
ஆ, இப்பதான் வெளியவே வருது.
அப்பா.
கூட்டிட்டியா?
சரி. இன்னும் எறும்பு.
அந்த சொல்யூஷன், மூடு துடைக்கிற சொல்யூஷன் எடுத்து வா.